இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான design blouse பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கேன்வாஸு, லைனிங்கு, வெளி வெளி துணி எல்லாமே ஒன்றா வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாக்ஸு போட்டு இந்த இடத்துலேருந்து வளைவாக நம்ம கோடு போட்டுக்கலாம். ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம குறிச்சிக்கலாம். டிசைனுக்காக ஒன்றரை இன்ச்சு குறிக்க போகிறோம். கேன்வாஸையும் சேர்த்து வெட்டிட்டோம் அப்படின்னா அந்த சேஃப் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் ஒன்றா வச்சே நான் வெட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் போட்ட வளைவை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ஒரு டிசைனை வச்சு நம்ம நிறைய design blouse தைக்கலாம். இந்த ஒரு மாடல் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ அந்த சேஃப்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கேன்வாஸு நம்ம கட் பண்ணிட்டோம். நம்ம அந்த பக்கம் எப்படி ஒன்றரை இன்ச்சு நம்ம வளைய வச்சு நம்ம வரைஞ்சி காமிச்சோனோ அதே மாதிரியேவும் இதுலேயும் நம்ம வரையணும். இதில் வந்து தெளிவாக தெரியாது அப்படின்றக்காக நான் நம்ம அந்த லைனிங் துணியில உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சேன். அதே சேம் தான் இங்கேயும் நம்ம வரைய போகிறோம். இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வளைவாக ஒரு கோடு போட்டுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேன்வாஸில் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த வெளி துணியில் கேன்வாஸை வச்சு நம்ம அயன் பண்ணிட்டோம். இப்போ ப்ளவுஸோட துணியில் நம்ம அயன் பண்ணி வச்சுட்டோம். இந்த இடத்துல தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த கா கேன்வாஸ் மேலேயே நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த சேஃப்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த சைடில் நம்ம மடக்கிக்கலாம். நீங்கள் எந்த சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்களோ அதே சேனல்லே வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து ஈஸியாக புரியும். அது என்னுடைய சேனல்லாம் கிடையாது, யாருடைய சேனலாக வேணால் இருக்கலாம். ஏன்னா ஒருத்தவங்க சொல்கிறது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து புரியும். அதே மாதிரி மாற்றி மாற்றி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புரியாது. நீங்கள் வேறு சேனலில் நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அந்த வீடியோ புரியுது அப்படின்னா கண்டினியூஸாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவங்க எப்படி தைக்கிறாங்களோ அதே மெத்தடில் நீங்களும் தைச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைனுமே ஈஸியாக புரியும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க எல்லோரும் சொல்கிறதும் வந்து எல்லாத்துக்குமே புரியாது. அவங்களுக்குன்னு தனியாக ஒருத்தவங்களும் இருப்பாங்க, அவங்க சொல்கிறது மட்டும்தான் புரியும். அந்த மாதிரி இருக்கவங்க சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது மேலே வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். நம்ம கேன்வாஸில் ரெடி பண்ண பீஸை வந்து இந்த கழுத்து பகுதியில் அப்படியே வச்சு நம்ம லைனிங் பீஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம எப்பயும் போல் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை இப்போ எப்பயும் போல் நம்ம சைடெலாம் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இது எப்பயும் நம்ம தைக்கிற மாதிரி நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இந்த சைடில் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு பட்டி கீழெல்லாம் மடக்கி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கரெக்டாக தைங்க, சுருங்கல் இல்லாமல் இருக்கும் அப்போ தான். இப்போ கீழே அதே மாதிரி நம்ம ஒன்றரை இன்ச்சு மடக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். டாட் எல்லாமே பிடிச்சிட்டு இப்போ ரெண்டரை இன்ச்சு வந்து சாரியோட துணி எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சிட்டு ஊசியால் இந்த மாதிரி மடிப்பு மாதிரி கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அதை வந்து நம்ம ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நம்மளுக்கு பூ இதழ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டைட்டாக வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சு தைக்கணும். இப்போ இது மேலே வந்து நம்ம இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஊசியாலேயும் இந்த மாதிரி சுற்றியும் எடுத்துக்கலாம், நம்ம ஊசியால் தச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாட் போட்டும் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு பீஸு இந்த மாதிரி முக்கோணமாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த மாதிரி ஊசியால் கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி மடிப்பு மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி இந்த மாதிரி சுற்றிட்டு முடிச்சு போட்டுட்டு நம்ம சுற்றி நம்ம பூ கட்டுற மாதிரி அதை போட்டுட்டோம் அப்படின்னா அது இப்படி லாக் ஆயிரும். இதே மாதிரி வந்து எல்லா பீஸையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பீஸையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ எல்லா பீஸையும் வந்து ரெடி பண்ணிட்டேன் நான். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து சும்மா இருக்க நேரம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா தைக்கிறது வந்து க கஷ்டமாக தெரியும். நீங்கள் சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க நேரத்தில் கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டிசைனுக்கு இந்த மாதிரி பால் வச்சுட்டு சுற்றிட்டு அதே மாதிரி லாக் போட்டு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ப்ளவுஸில் வேலையே கிடையாது. இது நம்ம ரெடி பண்ணுறது மட்டும்தான் வேலை. இதை ரெடி பண்ணி நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா design blouse தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூ மேலே இந்த ரவுண்டு பாலை வச்சு நம்ம ஒன்றா தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தைச்சிக்கலாம். நடுவில் ஃபஸ்ட்டு நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா அங்கிட்டிருந்து தைக்கும்போது நம்மளுக்கு அந்த ஷேப் மாறாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு மாறிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல நம்ம தைச்சிக்கலாம்.
இப்போ ஒவ்வொரு பூவையும் இதே மாதிரி நம்ம வச்சு வச்சு தைச்சிட்டு அந்த கேப் இல்லாமல் எந்த அளவில் நீங்கள் கேப் விட்டு தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வச்சுட்டு ஒவ்வொரு பீஸையும் நம்ம தைச்சிட்டே போகலாம். உங்களுக்கு அளவுகள் தெரியலை அப்படின்னா நீங்கள் ஒரு டேப் வச்சு கூட அளந்து கூட நீங்கள் தைக்கலாம். அப்படி இல்லை நான் தைச்சிருவேன் அப்படின்னா நீங்கள் அது பக்கத்தில் வச்சு சேமான அளவுகளை வச்சு நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் தைச்சிட்டு போயிடலாம். அந்த கேன்வாஸ் மடக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேன்வாஸ்க்குள்ளே வச்சு நம்ம தைக்கணும் இதை. அப்போ தான் அந்த பிசுறு தெரியாமல் அந்த கேன்வாஸுக்குள்ளே அந்த பிசுறு போயிடும். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கேன்வாஸ்க்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு நம்ம வைக்கிறோம். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம தைச்சிட்டே போயிடலாம். டிசைன்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து முன்பகுதியை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து அடிக்க போகிறோம். லேஸே இல்லாமல் ஒரு சூப்பரான டிசைன் வந்து தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் தைச்சிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து லேஸ் கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி துணியிலே டிசைன் போடணும், சிம்பிளாக சூப்பராக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி டிசைனை நீங்கள் எடுத்து தைக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அந்த கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். சேரீயோடு சேர்த்து நீங்கள் அந்த ப்ளவுஸை போடும்போது.
இந்த கார்னர் வரும்போது மட்டும் ஊசியை நிப்பாட்டி அந்த இடத்துல லைட்டாக மடக்கிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நாங்கள் பைப்பிங் தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பராக நம்ம தைச்சிட்டோம். இப்போ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக தைச்சிட்டோம் பாருங்கள், ஈஸியாக. இதே மாதிரி நிறைய design blouse வீடியோ நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.